ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து அழகழகான sarees வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் தொட்டி சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தொட்டி சாரினாலே ரொம்ப லைக் பண்ணி பார்க்குறீங்க இல்லையா, அவங்களுக்காக நான் இன்றைக்கி தொட்டி சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்க போகிறேன். நானூற்றி தொண்ணூத்தாறு ரூபா ரேஞ்சில் நல்ல ஒரு சில்க் காட்டனு, நல்ல ஒரு கலர் பாருங்கள், நல்ல ஒரு க்ரே கலரு. அதில் வந்து புட்டாஸ் நிறைய அந்த மாதிரி புட்டாஸோடு கொடுத்துருக்காங்க. செம செமையான கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு நான் காமிக்கக்கூடிய கலர்ஸ் பார்த்திங்கன்னா இதில் வந்து கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸும் வந்துருக்குது. ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ப்ளைன் ப்ளவுஸாக உங்களுக்கு அந்த லைன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டருமே பார்த்திங்கன்னா அந்த ரிப்பன் பேட்டர்ன் மாடலில் உங்களுக்கு வந்து பார்டர் வந்திருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து புது வரவில் கொண்டு வந்திருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்கிது அப்படிங்கிறத ஒரு முழுமையான வீடியோவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்லாம் போயிட்டுருக்குங்க. ஏன்னா வந்து இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர் அப்படி சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வருது இல்லையா, எல்லா ஃபெஸ்டிவல் ஆஃபர் தான். சூப்பராக இருந்துச்சு, எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. ஆஃபர்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குதுங்க. எல்லா ஆஃபருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. இதில் வந்து நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் ஆன்லைன் புக்கிங் வந்து போட்டுக்கலாம். அது வாயில் புடவை மாதிரி இருந்துச்சு பாருங்கள். இது வந்து மிக்ஸ்டு காட்டன் சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து ரெகுலராக நிறைய கலெக்ஷன்ஸ் போகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ்னால் இந்த காட்டனை வந்து சொல்லுவோம், மிக்ஸ்டு காட்டன் சாரீ. இதெல்லாம் நிறைய கலர்ஸ் கூட வந்து அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் சாம்பிளாக தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நிறைய புது வரவு வந்திருக்குதுங்க, சரிங்களா. எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே அருமையான கலெக்ஷன்ஸாக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு பட்டில் கூட பார்த்திங்கன்னா ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது. பட்டு சாரிக்கு கூட அந்த ஆஃபர் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் எல்லாமே ஆட் பண்ணுறேன். இது இந்த மியூசிக்கோட இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள்.
இந்த சாரீ பார்த்திங்கன்னா செமையாக இருந்துச்சு. பெல்ட் பேட்டர்ன் சாரீ, நல்லா சீக்வன்ஸ் இருக்குது. நல்லா பெரிய பெரிய சீக்வன்ஸாக வச்சு அழகாக கிராண்டாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. செம்ம கலெக்ஷன்ஸு, வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸு. த்ரீ டென்னு மட்டும்தாங்க. சூப்பராக இருக்கும். ஒரு ஃபெஸ்டிவல்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டும்போது ரொம்ப நல்லா கிராண்டாகவே இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸ்டு காட்டன் சாரீ தான். அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. வீடியோ ஃபுல்லாகவே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். அது லோ பட்ஜெட்லேயே வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பயனுள்ள வீடியோவாக இருக்கும் நான் நம்புகிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இன்னுமே நிறைய இருக்குது, ஆஃபரில் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.